வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை விசுவாவசு ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பண மழையில் நனையப் போகிறீர்கள். எதை நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் உங்களை இந்த சனி பயிற்சி இந்த ஆண்டு தொடக்கத்துக்கு முன்னாடியே நடந்திருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதுகளை வாரி வழங்கப் போகிறார் சனி பகவான். சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டிலிருந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி நடைபெறும் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமானால், இரக்கமானவர்கள், மிகவும் கனிவான சொற்களுக்கு உரிமையாளர்கள், எந்த விதமான கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் பொறுமையாக சகித்து கொண்டு வாழ பழகியவர்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்த்தோமானால், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கப் போகிறது. விசுவாவசு ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நிறைவை தரப்போகிறது. ரிஷபராசிக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் விளங்குகிறார். இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அன்று உங்கள் ராசியில் சுக்கிரன் 11வது இடத்தில் ராகு பகவான், 2 மற்றும் 5 இடங்களின் அதிபதியாக விளங்கி வரும் புதன் பகவானோடு இணைந்து அமர்ந்திருக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை வாரி வழங்கப் போகிறது. வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றத்தில் எந்த குறையும் இருக்காது. பணவரவை பொறுத்தவரை மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் 11வது இடத்தில் அமர்ந்துள்ள காரணத்தினால் திடீரென ராஜயோகம் அடிக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கமே அடித்து கொண்டிருக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்று தரும். தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று தரும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும். குடும்பத்தினரோடு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்குமே கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறைந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையும். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் மற்றவர்களிடத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆண்டு. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரத்தில் ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் கூட ஏற்படும். இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு சனி பகவான், குரு பகவான், ராகு கேது போன்ற முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் 11வது இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். அமர்ந்து விட்டார் ஆண்டு பிறக்கும் பொழுதே. இந்த சனி பகவானால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசியில் இரண்டாவது இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். குரு பகவான் இரண்டாவது இல்லத்தில் வந்து அமர்வது என்பது திருமண தடையை போக்கும். அதே நேரத்தில் இரட்டிப்பான வருமானத்தை ஏற்படுத்தி தரும். சிக்கனமாக செலவு செய்தால் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைத்து வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் மிக அந்யோன்யமான போக்கெல்லாம் ஏற்பட்டு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் ராகு பகவான் உங்கள் ராசியில் 10வது இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசியில் 4வது இடத்திற்கும் வந்து அமரப்போகிறார்கள். இதனால் என்ன நடக்கும்? இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு சிறப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய காரணத்தினால் பரிகாரம் என்று ரிஷபராசிக்காரர்களுக்கு எதுவும் கிடையாது. மற்றவர்களுக்கு உத்தரவாதமாக எதுவும் கொடுத்து செயல்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் நீங்கள். அதே நேரத்தில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைத்து இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களையும் வாழ்க்கையின் தரத்தையும் உயர்த்தி உங்களை வேறு இடத்தில் சென்று அமர வைத்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி தரும். இது போன்று மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.